சாப்பாடுகள் இதுகளுக்கு என்ன செய்கிறீங்க?
ஓ இப்படி பொதியல் கிடைக்கிற நேரம் ஒரு நாளைக்கு ஒரு சுண்டா சமைப்பேன்.
ஒரு விதமான உடுபுடவையும் இல்லாமல் வெறும் கையோடு vavuniya மெனிக்பாமுக்கு இராணுவத்தினரால் அழைத்து சென்ற மக்கள்.
உங்கள் எல்லாருக்கும் வயிறு நிறைவாகவும் மன நிறைவாகவும் உங்கள் எல்லாரையும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்ன theepa வர வேண்டிய இடத்துல நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்ற யோசிப்பீங்க எல்லாருமே. ஆரம்பத்துல இருந்து எங்களுடைய காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு தெரியும் நாங்கள் யார் அப்படின்ற விஷயம். ரைட், theepaவுக்கு என்ன நடந்தது அப்படின்ற விஷயம் வந்து திடீரென்று அவங்களுக்கு உடம்பு வந்து சுகயீனமான ஒரு நிலைமைக்கு வந்துட்டு இப்போ ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டு அவங்களுடைய வாயால் வந்து சத்தங்கள் வெளியில் வருவதே இல்லை. அப்போ அந்த நிலைமையில் அவள் வந்து வீடியோக்களை செய்கிறது அப்படின்ற விஷயம் வந்து ஒரு சாத்தியமில்லாத விடயம். காசைக்கு வந்து நாங்கள் mulaiththivu பகுதிக்கு வந்திருக்கோம். அப்படி தானே லக்ஷன்?
அப்படிதான் எங்களோட மக்கள் அதிகமாக துன்பப்பட்ட ஒரு இடம், அதாவது முள்ளிவாய்க்கால் பகுதியில் நிற்கிறோம் mulaiththivuல. இப்பயும் இந்த இடங்கள்ல அந்த வடுக்கள் எல்லாம் எங்களுக்கு கண்ணுக்கு முன்னுக்கு சாட்சியாக இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு மரத்துக்கு பின்னுக்கு நிற்கிறோம், முள்ளிவாய்க்கால் முகப்படின்னு நினைக்கிறேன். இந்த மரத்தை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் எத்தனை காயங்கள் இருக்குண்டு,
ம் எல்லாம் ரவுண்ட்ஸ் காயங்கள் மாதிரி
எல்லாமே இதெல்லாம் பீஸ்பட்ட காயங்கள் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த இறுதி யுத்த காலப்பகுதியில் கடைசியாக இந்த நிலத்தில் வாழ்ந்து வெளியில் வந்து இன்றைக்கு வரைக்கும் சாட்சியமாக இருக்கிற ஒரு சில சாட்சியங்கள், அதாவது வயது போன முதியவர்கள், இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணுக்கே உரித்துடையவர்கள், அவங்க அவங்களைத்தான் இன்றைக்கு நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். ஆருக்கு என்ன பர்த்டே, என்ன சம்மந்தமான விஷயத்துக்காக வந்திருக்கோம்ன்றதை பற்றி ரொபர்ட் உங்களுக்கு சொல்லுவார்.
சரி, அதை நான் இப்போ சொல்ல விரும்பல. ஆட்கள் வந்துட்டாங்க, எங்களை வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. எல்லாத்தையுமே அவையிலோட போய் நின்று நாங்கள் கதைப்போம். அம்மாக்கள் எல்லாரும் வாங்க, அக்காக்கள் எல்லாரும் வாங்க, சாப்பிட்டு போட்டு அதுக்கப்புறம் என்ன
எல்லாரும்
இதுலயே போட்டாச்சு.
மக்கள் யாருக்கு சோஸ் வேணும்? மரக்கறிக்காரனுக்கு சோஸ் தரட்டா?
சாப்பாடு நல்லா இருக்கும்.
உங்களோட ஊர்ல புதுக்குடியிருப்புல தான் கட்டினாங்க.
சரி, அம்மாக்கள் அப்பாக்கள், என்ன விஷயம்ண்டா இன்றைக்கு வந்து உங்களுக்கு இந்த சாப்பாடு மட்டுமே இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு உலர்ணவு பொதி ஒன்றும் இருக்குது. உங்களுக்கு மன நிறைவாகவும் வயிறு நிறைவாகவும் உங்களை அனுப்பி வைக்க சொல்லி ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. அவங்கள பற்றி நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லி ஆகணும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியத்தானே வேணும் என்ன விஷயத்துக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்றது. உங்களுக்கு வந்து இன்றைக்கு இந்த உதவியை வந்து சுவிஸ் நாட்டில் இருந்து தான் செய்ய சொல்லி சொல்லியிருக்கிறோம். அது யாருக்காக செய்ய சொல்லியிருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை பார்த்தோம்னா, இதில் ஒரு கேக் கொண்டு வச்சிருக்கிறோம். இதுக்கு சொந்தக்காரர் வந்து இன்றைக்கு இஷானி அப்படின்ற ஒரு ஆள். அவள் வந்து நோர்வே நாட்டில் வந்து கமலநாதன் இன்ப சோதி அவர்களுடைய செல்வ புதல்வி வந்து இன்றைக்கு பதினெட்டாவது பிறந்த நாளை வந்து கொண்டாடுறா. நோர்வேல வந்து கொண்டாடுறா. சுவிஸ் நாட்டில் இருக்கிற மாமா மாமியாக்கள் வந்து அவாவுக்கு தெரியாமல் சர்ப்ரைஸாக வந்து உங்களை எல்லாருக்கும் வயிறு நிறைவாகவும் மன நிறைவாகவும் உங்களை எல்லாரையும் அனுப்பி வச்சு வைக்க சொல்லி சொல்லியிருக்கிறோம். அதுக்காக தான் இந்த கேக்கும் வந்து அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு உலருணவு பொதிகளும் வந்து நாங்கள் தந்திருக்கிறோம். மற்ற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இப்போ எங்களோட நாட்டில் வந்து ஒரு பொருளுக்கு வந்து திடீரென்று தட்டுப்பாடு வந்துட்டு தெரியுமா எல்லாருக்கும்? அரிசிக்கு வந்து திடீரென்று தட்டுப்பாடு, அது இந்த விலையும் வந்து டக்குன்னு கூடிட்டு. அப்போ உங்களுக்கு என்ன விஷயத்தை நாங்கள் மன நிறைவாக தரலாம் அப்படின்னு யோசித்த டைமில் எங்களுக்கு அரிசியை நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருந்தோம். ஸோ அதால் உங்களுக்கு வந்து அஞ்சு கிலோ அரிசியும் ஒரு கிலோ சீனியும் உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கே தரப்போகிறோம்.
கேக்க வட்டி போட்டு. Happy birthday.
தரமா இங்கே பாருங்க. ஹாப்பி பர்த்டே திசானி, திசானின்னு சொல்லுங்க. ஆ திசானி.
Happy birthday Ishani, happy birthday Ishani, happy birthday Ishani. Ishani அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு எங்களுடைய மக்களாகி நாங்கள் ஒரு வாழ்த்து ஒன்று வாழ்த்துகின்றோம்.
இன்றைக்கு பிறந்த நாளை கொண்டாடுற எங்கள் பேபி இஷானிக்கு எங்களுடைய பர்த்டே நாங்கள் செலிப்ரேட் பண்ண எங்களுக்கு நீங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணுறீ ஹெல்ப் பண்ணியிருக்கிறீங்க இஷானி. நாங்கள் நன்றியை மறக்க மாட்டோம். ஏண்டா இஷானி, இன்றைக்கு எங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான வயிறார உணவு தந்திருக்கிறீங்க, நன்றி. அது மட்டும் இல்லை, ஒரு உலருணவு பொதி எங்களுக்கு தந்திருக்கிறீங்க இஷானி பாபா, நன்றி. பேபி இன்றைக்கு உங்களோட பர்த்டே செலிப்ரேட் பண்ண எங்களுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கிறோம் இஷானி. நீங்கள் பெரிய பாக்கியவதி இஷானி. இந்த நன்மையை நாங்கள் மறக்க மாட்டோம். நீங்கள் என்றைக்கும் வாழணும்.
பிறந்த நாளை கொண்டாடுகிற இசானி, உங்களுக்கு எங்களுடைய கிராம மக்கள் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சாணி அவர்களுக்கு இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் இருந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உங்களோட பதினெட்டாவது பிறந்தநாள் மிக மகிழ்ச்சியாக இருக்கணும். நீங்கள் கல்வியிலும் அறிவிலும் ஞானத்திலும் வழங்க பார்த்தி நிற்கின்றேன்.
அந்த குன்னந்தேவிகளுக்கும் வாழ்த்து.
முள்ளிவாய்க்கால் கிழக்கு என்பது உலகெங்கும் தெரிந்த விடயம். ஏனென்றால் இறுதி யுத்தத்தில் வந்து கடைசியாக பாதிக்கப்பட்டு எல்லா மக்களும் ஒரு விதமான உடுபுடவையும் இல்லாமல் வெறும் கையோடு vavuniya மெனிக்பாமுக்கு இராணுவத்தினரால் அழைத்து சென்ற மக்கள். ஆகவே இந்த மக்களானது வந்து இன்றைக்கு மிகவும் கஷ்டமான நிலையில் வாழ்ந்து வருகிறார்கள். ஆகவே வெளிநாட்டில் வசிக்கும் இஷானி அம்மா இஷானி அம்மாவுக்கு இந்த வயோதிபர்கள் வயதானவர்கள் கூடிய பாவம் இங்கு இருக்கிறார்கள். இவர்கள் இஷானி அம்மாவுக்கு இவர்கள் சார்பாக முள்ளிவாய்க்காலில் மிகவும் நானும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு சென்று வந்தவன். ஆகவே இந்த இஷானி அம்மாவுக்கு எங்களுடைய கிராம மக்கள் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை கூறி நிற்பதோடு பதினெட்டாவது பிறந்த தினத்தை எமது இந்த மக்கள் மத்தியில் கேக் வெட்டை வெட்டி இங்கு கொண்டாடப்படுகிறது. ஆகவே எதிர்காலம் நல்ல நிலையில் இருக்க வேண்டும், அவர் மென்மேலும் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு அவருடைய குடும்பங்களுக்கும் எங்களுடைய நல்வாழ்த்துக்களை கூறி நிற்கிறோம்.
ஆ, நிமிந்து பார்க்கணும் இல்லை படத்துக்கு.
இவதான் நிசானி வந்து
ஆ ரைட், எடுங்க, எடுத்து எல்லாரும். ஆ
இஷானி சார்பாக எமது முள்ளிவாய்க்கால் மகளுக்கு தீர்த்து கொண்டோம்.
ரைட், ம் பேரால் தீர்த்துக்கிறோம்.
இசானி
ஆ ரைட்.
நீ நீ வச்சுக்க அவியசன்.
இஷானி பேபி,
அவைய தீர்த்து வேணும்.
உங்களோட ஞாபகத்தாலே உங்களோட நீங்கள் செய்த நன்கொடையாலே நாங்கள் அன்பு செய்ய எங்களுக்கு ஒரு புதிய இசானியை தெரிஞ்சு இருக்கிறோம்.
இசானி அம்மா உங்களோட ஞாபகமாக இவவுக்கு
இசானியம்மா, இசானி அம்மாவை நாங்கள் காண நேரில் காணாட்டி இங்கே ஒரு இசானி அம்மா இருக்கிறா.
ஆ.
அந்த அம்மாவுக்கு உங்களை நாள் அம்மாவுக்கு கேக்கு தீத்துறோம்.
Okay okay.
பாய் இசானி அம்மா.
அம்மா இந்தாங்க.
Ishani baby, bye. Thank you.
இசானி அம்மாவுக்கு நன்றி. இறைவன் ஆசி உங்களுக்கு இருக்க வாழ்த்துகின்றோம். வாழ்த்துக்கள்.
அதுக்கு சாலினியமாக நன்றியை தெரிவித்துக்கொண்டு அவர் வாழ்த்தையும் சொல்லிக்கிறேன்.
இஷானிக்கு வாழ்த்துகிறோம். இஷானி அம்மாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இஷானி குட்டிக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இதே மாதிரி உங்களுடைய சேவை தொடர வேண்டும். காட் பிளஸ் you ராஜெல்லாம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி.
சாமி அம்மாவுக்கு நன்றி.
இஷானி அம்மாவுக்கு எங்கள்ட வாழ்த்துக்கள்.
அம்மாவுக்கு நன்றி.
அப்போ என்ன மாதிரி சந்தோஷமா உங்களுக்கு அப்படி வழியாக சாப்பிட்டு கூப்பிட்டு?
ஓ, இன்னும் வேலை தெரிக்கிறோம். இப்போ வேலை தெரிக்க போகிற இல்லை, இயலாது எனக்கு. நான் என்றால் யுத்தத்தில் காயப்பட்டேன் நான்.
ஆ ஆ யுத்தத்தில் காயப்பட்டு நீங்களா?
ம், உங்கள் எங்களோட வீட்டடியில் இந்த இது.
எதுலம்மா? இல்லை உங்களை கையில் காலில் அப்படி காயங்க அப்படியா?
மா ஓ, அந்த முள்ளந்தண்டுக்கு பக்கத்தில் பீஸ் அடிச்சா.
ஆ இந்த அன்றாட சாப்பாடுகள் இதுகளுக்கு என்ன செய்கிறீங்க?
இந்த இன் ஓ, இப்படி பொதியல் கிடைக்கிற நேரம் ஒரு நாளைக்கு ஒரு சுண்டா சமைப்பேன்.
ம்.
கறியல் இருக்கிறது எதுவும் கிடைக்கிறதெல்லாம் சமைச்சிடுவேன். கீரை சமைப்பேன், ரசம் சமைப்பேன், சம்பல் செய்வேன்.
ரெண்டா இப்போ உங்களுக்கு என்ன இப்போ ஒரு வருமானங்கள் இதுகள் ஒன்றுமே இல்லை?
வருமானம்ன்றது என்ன ஐயா, தொழில் ஒன்றும் இல்லை.
ஆ, பிள்ளைகள் இல்லையா உங்களுக்கு?
பிள்ளைகள் மூன்று பேர் இருக்கிறாங்க.
எங்கே ஆக்கள் இப்போ?
முடிஞ்சிட்டாங்க மூன்று பேர். அதில் ஒரு மகள் யுத்தத்தில் குடும்பமாக பாதிக்கப்பட்டு மருமகனுக்கு கால் ரெண்டுமே இயலாது.
ஆ, கல்யாணம் இல்லை.
ஏலான்னு நடந்து திரிவா. கால் இந்த இப்படி திரும்பி இந்த இப்படி நடக்க மாட்டா, திரும்பின கால் இப்படி.
இந்த பிறந்த நாளுக்காக அந்த சின்ன பிள்ளைக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக இந்த வீடியோவை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கோம். எந்த இடத்துல பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறான்?
நோர்வேல இருந்து அவ வந்து டென்மார்க்ல போய் தன்னுடைய பதினெட்டாவது பிறந்த நாளே கொண்டாடுறாவ.
பெரிய செலிப்ரேஷனாக இருக்க போது. அப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற இந்த இந்த வீடியோவுக்கு சொந்தக்காரர் பெரிய ஹோல்ல இருந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
இன்றைக்கு வந்து கமலநாதன் இன்ப சோதி அவர்களுடைய செல்வ புதல்வி இஷானி வந்து தன் பதினெட்டாவது பிறந்த நாளை வந்து வெகு விமர்சையாக வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறா. அவள் வந்து இவ்வளவு விமர்சையாக கொண்டாடினாலும் இங்கே இருக்கிற மக்களை மறக்கவே இல்லை. அவ இந்த குடும்பங்களும் இங்கே இருக்கிற மக்களை, தாயக மக்களை மறக்கல. சுவிஸ் நாட்டில் இருக்கிற இஷானியோட மாமா மாமி அவர்கள்லாம் வந்து அவங்களுக்கு இந்த சர்ப்ரைஸாக இப்படியான ஒரு விஷயத்தை செய்யுங்க அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் வீடியோ எல்லாம் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, ஒரு மன திருப்தியோடு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மக்கள் வயிறார சாப்பிட்டு அவைகளுக்கு ஒரு ஒரு உலருணவு பொதியும் கொடுத்து அனுப்பியிருந்தோம். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு sri lanka வில் தேங்காய், அரிசி அப்படி ஒரு சில பொருட்களுக்கு சரியான தட்டுப்பாடு நிலவி கொண்டிருக்கு. இன்றைக்களவில் ஓரளவு அது தீர்க்கப்பட்டிருந்தாலும் கூட ஏழை மக்களுடைய வாழ்க்கையில் அது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் இந்த வாடை இஷானியோட பிறந்த நாளை முன்னிட்டு அதில் முக்கியமாக இந்த அரிசி என்ற விஷயத்தை நாங்கள் மென்ஷன் பண்ணுறதுக்கு காரணம் அதுதான். இப்போ அவைகளுக்கு நாங்கள் அரிசி வாங்கி கொடுத்ததில் இப்போ அவைகள் போய் அந்த வீட்டை அதை பொங்கி சாப்பிட்ற நேரம் எப்படியுமே அந்த பிள்ளைக்கு அந்த ஆசீர்வாதங்கள் அவங்க வயிறாறு வயிறு குளிர்ந்ததில் கிடைக்கிற ஆசீர்வாதம் கட்டாயம் இஷானியை போய் சேரும்னு நாங்கள் நம்புகிறோம். அவைகளுக்கும் அது ஞாபகம் இருக்கும். எல்லாரும் மனதார வாழ்த்திட்டு போயிருக்காங்க. அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து இந்த சேனலோட இணைஞ்சிருங்க.